ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு விலை குறைந்த பட்ஜெட்டில் உள்ள ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலில் இருந்து நம்ம திங்கள் சந்தை போகிற பாதையில் இருக்கிற பரசேரி அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஏரியாவில் தான் நம்ம ஒரு வீடை பார்க்க போகிறோம். இந்த பிரதான சாலை, அதாவது பார்த்திங்கன்னா நாகர்கோவிலிருந்து திங்கள் சந்தை போகிற பிரதான சாலை பரசேரி ஜங்ஷனில் இருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 மீட்டர், 250 மீட்டர்னா கால் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அருமையான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். நமக்கு கார் பார்க்கிங் வசதி, அதாவது நம்ம வீடு முன்னாடி கார் வந்து நிற்கிற அளவில் அழகான சூப்பரான ஒரு அருமையான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். வீடு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூம் கட்டியிருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் வயசான வீடு தான். ஆனால் அதுக்காண்டி ரொம்ப வயசு கிடையாது. ஒரு 5லேருந்து ஒரு 7 வருஷம் வயசு அவ்வளோதான் சொன்னாங்க. இந்த வீடு வந்து மொத்தம் டோட்டல் வந்து 4.5 சென்ட். 4.5 சென்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி வர்றது மாதிரி நமக்கு இடம் விட்டு இந்த வீடை பிளான் பண்ணி அழகாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா வந்து இந்த பட்ஜெட்டை கேட்டிங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இப்படி மெயின் சாலையிலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த வீடுக்கு வந்து இந்த ரேட்டு தானா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. சூப்பரான இடம், சுற்றி இடம் விட்டுருக்காங்க. பார்க்குறோம் நம்ம வீட்டுக்கு உள்ளால என்னென்ன கண்டிஷனில் இருக்குது பார்க்கலாம், என்ன ரூம்லாம் எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்குறோம் ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. சிட் அவுட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல டைல் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. மரங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராட்டு நல்ல விலை உயர்ந்த மரங்கள், வேங்கை, தேக்கு, இந்த மரம், இந்த மாதிரி மரங்கள் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. எல்லாமே பாலிஷில் கொடுத்துருக்காங்க, பெயிண்டிங் இல்லைங்க. அப்பவுமே உங்களுக்கு மரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அழகாக பெயிண்டிங் பண்ணாமல் பாலிஷ்லேயே கொடுத்துருக்காங்க. ஹால் பார்க்குறோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அந்த வீட்டுக்கு எப்படி இருக்கணுமோ அந்த சைஸில் அழகான ஹால் கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் கீழே இருக்குது. ஒரு பெட்ரூம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு மட்டும் பண்ணலை, அது உங்களுக்கு பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நம்ம பண்ணி தந்துடலாம். செகண்ட் ரூம் பார்க்குறோம் நம்ம, அதாவது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். இதுக்கு ரெண்டுக்குமே இவங்க பொதுவாக வந்து ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் கட்டியிருக்காங்க. யூரோப்பியன் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் தான். நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பொதுவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட சேர்ந்து கிச்சனும் சின்னதாக அமைக்காமல் அந்த வீட்டுக்கு எவ்வளோக்கு வசதி வாய்ப்போட தேவை அப்படிங்கிறத பார்த்து அருமையாக பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம வீட்டோட பின் சைடில் பார்க்கலாம். பின் சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சுற்றி வர்றது மாதிரி அதாவது தண்ணி டேங்க் எல்லாமே கட்டியிருக்காங்க. தண்ணி டேங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்தளவில் தண்ணிக்கு பஞ்சமே இருக்காதுங்க. சூப்பரான ஏரியா, நல்ல ஊத்துள்ள ஏரியான்னு சொல்லுவாங்க பரசேரி ஏரியா. ஏன்னா பக்கத்தில் நிறைய சுற்றி சுற்றி குளங்கள் தான், அதனால் வந்து உங்களுக்கு தண்ணி பஞ்சம் இருக்காது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு பெரிய பெரிய பிரம்மாண்டமான வீடுகள் இருக்குது. நம்ம அதை பார்த்துட்டு இருக்கிறது தண்ணி டேங்கு. தண்ணி டேங்க் உங்களுக்கு எனி டைம் வந்து இங்கே தண்ணி சப்ளை இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குறது வெறும் 37 லட்சம் தான் கேட்குறாங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் வாங்க, இந்த வீடை பாருங்கள். உங்களுக்கு அழகான அருமையான வாய்ப்பை நழுவ விடாதுங்க. கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.